அனைவருக்கும் வணக்கம்.
அனத்து தத்து
ப.வீ.லக் ஷன், U K G,
ப இ எட்டு எட்டு இ அண்ணா அட்டா எட்டு அல்லி நா அமல் அனு அல் அ ப அ த அல் ஐ அத்தி எல்ல எல் ஏ
மதர் தெரசா மெட்ரிகுலேஷன் பள்ளி. நான் தமிழ் அறிஞர்களில் ஒருவரான பாரதிதாசன் அவர்களை பற்றி சொல்ல போகிறேன். பாரதிதாசன் இருபத்தி ஒன்பது நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு பாண்டிச்சேரியில் பிறந்தார்.
ப அ எல் டி நாலு அலதி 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 அண்ணா அனு அனு அந்தா இயக்க அண்ணா பே எட்டு எம் எல் ஆ அ அமை அந்தா ஐ மே அண்ணா அத்தி ஆ அம் அல்லே ப ஐ அ ட அண்ணா தாதி அத்தா
இயற்பெயர் கனக சுப்பு ரத்தினம். தமிழ் ஆசிரியராக பணி புரிந்தார். பாரதி மேல் கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதி தாசன் என மாற்றி கொண்டார். இவர் கவிதைகள் அமைத்தமையால் புரட்சி கவிஞர் என அழைக்கப்பட்டார்.
அண்ணா அல் அ எஸ் லா லதி அல்ல அண்ணா அத்த நொப்ப ஏ ஏ என் ஆ அண்ணா அலை லா ஆ அ இ அம்மாள் அலதா அம்மாள் அத்தா ஏ பத்தி அண்ணா
இவரது தந்தையார் கனக சபை, தாயார் லக்குமி அம்மாள். பேரறிஞர் அண்ணாவால் கிடைத்த விருது புரட்சி கவிஞர். பாரதிதாசன் உருவ சிலை சென்னை கடற்கரையில் புதுவை அரசு ஆண்டுதோறும் பாவேந்தர் பிறந்த நாளை பெரிய அளவில் கொண்டாடி வருகிறது.
ப அ ஏ சென்னை அ ஔவை அ கே அ ம் ப ந எ நாய் யா அ இ அ ஏ எல் ஏ என் அ அ எ எல் டி எல் எல் ஐ என் இ ஏ ஏ லை ய எ டி எல் ஏ ந ஐ என் ஐ
பாவேந்தர் பாரதிதாசன் பெயரில் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகம் இயங்கி வருகிறது. இவை யாவும் புரட்சி கவிஞருக்கு நாம் செய்யும் மரியாதை. பாரதியாரே இவரை பெருமையாக Sri Subramaniya பாரதியின் Kavitha மண்டலத்தை சேர்ந்த Kanaka Subbarathinam எழுதியது.
ஆ A L I L A T A M L E L N J L N S L A
தமிழுக்கு அமுது என்று பெயர்.
N A N L N B N R M W N
அந்த Tamil இன்ப Tamil எங்கள் உயிருக்கு நேர் என்றார்.
E N N
இலக்கிய உலகில் எண்ணற்ற கவிஞர்கள் பல்துறைகளில் புரட்சி செய்யினும் ஒரு நூற்றாண்டாக புரட்சி கவிஞர் எனில் அது பாரதிதாசனை குறிப்பது பெருமையாக இருக்கிறது.
E E E N K R S L P L L A T T L R L F P N A S A
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கில் இயற்கை எய்தினார்.
I D R D R T N E T L A R J K P R P H L I L A L N.
எனக்கு பேச வாய்ப்பு அளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு நன்றி.